ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஈனை பற்றினா ஒரு கேவலமான ஒரு தரம் கட்ட செயலை வந்துட்டு bigboss வீட்டுக்குள்ள ரொம்ப நாளாக வந்து நம்ம NIXEN பண்ணிட்டு தான் இருக்காப்புல. அதை வந்து தட்டி கேட்காம தட்டி கொடுக்குற வேலையில கமலஹாசன் அவர்கள் பண்ணிட்டு தான் இருக்காப்புல. அதனால நிறைய பேருக்கு வந்து இந்த bigboss சீசன் 7 வந்துட்டு பார்க்கறதுக்கு நிறைய பேருக்கு விருப்பமே இல்லை. ஏன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு பொய்யான விஷயத்தை சொன்னதுக்கே வந்து Pradeep ஐ வெளியே அனுப்பின கமலஹாசன் அவர்கள் உண்மையிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் அச்சுறுத்துகிற வகையில் நடந்துக்கிற இந்த நிக்சனுக்கு மட்டும் ஏன் சொம்பு தூக்கிட்டு இருக்காருன்றது இப்போ வரைக்கும் புரியல. ஏன்னா போன வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனா வந்துட்டு அவ்வளோ கேவலமாக அவ்வளோ கொடூரமாக சொருகிடுவன் பேசினார். அதுக்கப்புறம் சீ கர்மம் பூன்னு துப்புனார், என்னென்னமோ பண்ணார். அது சொல்ல வார்த்தைகளே கிடையாது, நிறைய விஷயங்கள் பேசியாச்சு. ஆனாலும் அவருக்கு வெறும் எல்லோ கார்டு. தௌலத்தாக பேசுறியா, ஆட்டிட்டு வரான் பாரு, அதுக்கும் எல்லோ கார்டு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு கமலஹாசன் அவர்கள் அவருடைய அரசியல் ஆதாயங்களுக்காக இங்கே வந்துட்டு ஒரு தரங்கட்ட விஷயங்களை பண்ணிட்டு தான் இருக்காப்புல. அதனால் நிறைய பேருக்கு கடுப்பு தான் இருக்குது. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த NIXEN பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இதே மாதிரி அசிங்கமான விஷயங்கள் நிறைய பண்ணிட்டு வராரு. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா முன்னாடி வந்துட்டு இந்த லுங்கியை கட்டிக்கிட்டு அப்படியே தலைகீழ பெல்ட் அடிச்சிருப்பாரு. அப்போ பூர்ணிமாவும் மாயாவும் சேர்ந்து எதை காமிக்கிற கேமரா முன்னாடி நல்ல ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அவர் வந்துட்டு நான் உள்ள ஜட்டி போட்டிருக்கேன் பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த லுங்கியை வந்து தூக்கி காமிச்சிருப்பார். அந்த பக்கம் ஆப்போசிட்டில் வந்துட்டு அர்ச்சனா அப்புறமா Vichithra அவங்களாம் இருந்திருப்பாங்க. இவர் நல்லா அழகாக காமிச்சிருப்பார். அதுக்குமே வந்து அவங்களோட ஃபேன்ஸ்லாம் வந்துட்டு ஏங்க தூக்கி காட்டும்போது உள்ளதான் வந்துட்டு அவர் ட்ரௌசர் போட்டிருந்தாலும் அப்புறம் என்ன, இந்த மாதிரி தான் வந்துட்டு அவருக்கு சப்போர்ட் ஒரு சில பேர் பண்ணிட்டு வராங்க. அதனால தான் அந்த சப்போர்ட்டெல்லாம் பார்த்து நம்ம கமலஹாசன் அவர்கள் போனால் போட்டு முட்டா போறாரு. இன்னொரு விஷயம், இவர் கட்டுப்பிடிக்கிற விஷயங்கள். இதுக்கு முன்னாடி ஸ்நேகன் வந்துட்டு நார்மலாக அவர் வந்துட்டு எல்லாரும் கட்டிப்பிடிச்ச விஷயங்களே வந்துட்டு அவருக்கு ஒரு பெரிய பட்டப்பயிரை வச்சு வச்சு செஞ்சாங்க, சரிங்களா? இப்போது ஒரு வக்கர புத்தியோட ஒரு காம அந்த ஒரு மாதிரி ஒரு இதில் வந்துட்டு அவர் பண்ணுறாரு. இந்த NIXEN வந்து கண்டுபிடிக்குமா நீங்கள் பார்த்தீங்களான்னு சொல்லுங்கள், அவ்வளோ கேவலமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த Poornima. ஏன்னா ஆயுஷு கிட்ட வந்துட்டு எனக்கு பிடிச்சதுலேயே அந்த ஸ்ட்ரக்சர் அழகாக இருக்கிறது Poornima அக்கான்டாப்பில். அதே வந்து இந்த அம்மா வந்து அப்பயே தட்டி கட்டுனா கூட ஒரு இது இருந்திருக்கும், தேங்க்ஸ்டா தம்பின்னாங்க. எந்த அக்காவை வந்துட்டு எந்த தம்பி எங்கள் அக்காவோட பாடி ஸ்ட்ரக்சர் சூப்பராக இருக்குன்னு சொன்னாருன்னு தெரியல. அதேமாதிரி இந்த வாரம் கமலஹாசன் கொஞ்சம் எல்லோ கார்டை மட்டும் கொடுத்து சொம்படிச்சு உள்ளே அமிச்ச உடனே இவங்க கேட்குறாங்க Poornima, எனக்குன்னா அறிவு இல்லையா அழகு இல்லையா என்னடா அப்படின்னா அவங்களும் அவரு சொல்கிறாரு, உங்களுக்குன்னா அழகு இல்லையா அறிவு இல்லையா பாடி இல்லையா அப்படின்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு ஈஸி ஆயிடுச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, Poornima உட்காந்துட்டு இருக்காங்க, இவர் வம்படியே கையை போச்சு இழுக்கிறார் கட்டி பிடிக்கிறதுக்கு நைட்டு தூங்குறதுக்கு. ஏன்னா தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கட்டி பிடிச்சாதான் அவருக்கு தூக்கமே வரும் போல இருக்குது. அப்போ அவங்க வம்படியாக வேணான்றாங்க, இவர் வம்படியாக இழுத்து கட்டி பிடிக்கிறாரு. அவங்க திரும்ப கட்டி பிடிக்க மாட்டாங்க, கையை அப்படியே வச்சிருக்காங்க. ஏன் கட்டி பிடிக்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு அந்த கையை வச்சு இப்படி இழு பண்ணுறாரு. அவங்க திரும்பவும் ஹக் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் போயிடுறாரு. அப்போ இவங்க கடுப்பில் வந்துட்டு சீ போடா ஸ்டூபிட் நான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டி கோவத்தில் இது பண்ணுறாங்க. இதை நீங்கள் முதல்ல வந்துட்டு அவர் இழுக்கும்போது முதல் போகிறீங்க. முதல் Poornima தான் நம்ம சொல்லணும். ஏன்னா 11 ஆண்கள் கூட வந்து இருக்கிற ஒரு தைரியம் இருக்குது. ஆல்ரெடி அவங்களே சொல்லிட்டாங்க, எனக்கு வந்துட்டு இங்கே யாரை கண்டாலும் எனக்கெல்லாம் பயம் கிடையாதுன்னு. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த நிக்சனை வந்து தடுக்கிறது இல்லை கோபம் முறைச்சாவே அவர் கம்முன்னு போயிட போகிறார். இவங்க வந்துட்டு இடம் கொடுத்துருவாங்களாம், அதுக்கப்புறம் வந்து திட்டவும் செய்வாங்களாம். அதனால் அதை அவர் யூஸ் பண்ணிட்டு இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போயிடுவோம். ஏன்னா ஒரு நாள் சொல்லியிருப்பார், முன்னாடி வந்து நான் ஐஷோ வந்துட்டு பக்கத்தில் படுக்க வச்சு தலையை வந்து கோதிட்டு இருந்தேன், இப்போ நான் வெளியே போனதுக்கப்புறமா திரும்ப நான் ஐஷோவை பார்த்தா கூட அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குமா என் லைஃப்பில், அதெல்லாம் வந்து மிராக்கல். ஸோ அவர் மைண்டு ஃபுல்லாக வந்துட்டு இதை வந்துட்டு இப்போ நடக்கிற விஷயங்களை அனுபவிச்சுட்றோம், நிரந்தரமான விஷயம் கிடையாது. ஸோ அது மாதிரி ஒரு சில வக்கர புத்தியில் இருக்கிற ஆட்களுக்கு வந்துட்டு ஒரு சில பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறதுனால இந்த மாதிரி வந்து அசிங்கங்கள்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. சரி, இங்கே Poornima சொல்லியும் வக்கர புத்தியோட அந்த மாதிரி பண்ணுறாரு. இதை பார்த்தும் கமலஹாசன் அவர்கள் அவரை வந்து வீட்டுக்குள்ளே தான் வச்சிருக்கணும்னு நினச்சி பண்ணிட்டு இருக்காரு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஆனால் இதுக்கும் முட்டு கொடுக்கறதுக்கு நிக்சனோட ஃபேன்ஸ் வருவாங்க, பார்க்கலாம். பாய் நண்பர்களே.